எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
டெடி, இன்னைக்கு நான் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன் தெரியுமா? உன்கிட்ட பேசியே ரொம்ப நாள் ஆச்சுல்ல, அதனால தான் ஊர்லேருந்து வரப்போ உன்னை தூக்கிட்டு வந்துட்டேன். இனிமே நீ எப்பவும் என் கூடவே தான் இருக்க போகிற. சாரி டெடி, உன்னை வீட்டிலே வச்சுட்டு வந்துட்டேன்ல. இனிமே நீ எப்பவும் என் கூட தான் இருக்க போகிற, ஓகேவா? உனக்கு ஒன்று தெரியுமா? நான் முன்னாடியே உன்கிட்ட சாரை பற்றி சொல்லியிருக்கேன்ல, அதே மாதிரி தான் அவர் மனசில் நான் இருக்கணும் இல்லையோன்னு உன்கிட்ட எத்தனை நாள் புலம்பியிருக்கேன். ஆனால் ஒரு கண்டுபிடிச்சிட்டேன் தெரியுமா, அவர் மனசுலேயும் நான் இருக்கேன் டெடி. அது இன்னைக்கு தான் நான் கன்ஃபார்ம் பண்ணேன். எனக்கு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? இன்னைக்கு நான் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன்னு நான் சொல்கிறேன் கேளு. இப்போ நான் சொன்னதை வச்சு உனக்கு தெரிஞ்சிருக்குமே நான் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன்னு. இதே மாதிரி எப்பவும் நான் ஹாப்பியாக இருக்கணும். நீயும் எப்பவும் என் கூடவே இருப்ப. இப்போ தான் டெடி தூக்கம் வர மாதிரியே இருக்கு. சரி சரி, நாம போய் தூங்கலாமா? என் புருஷன் எப்பவுமே ரொம்ப அழகுதான். அவர் கருப்பாக வேணா இருக்கலாம், ஆனால் மனசளவில் எவ்வளோ அழகானவர்னு அவரை கட்டின பொண்டாட்டி எனக்கு மட்டும்தான் தெரியும். எனக்கு அவரை ரொம்ப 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 பிடிக்கும். ம், இவர் இங்கே தான் இருக்காரா? இது தெரியாம நான் வேற அங்கேயே உட்காந்துட்டு இருந்தேனே. இவர் எப்போ வந்தாரு? கீழே தானே எல்லாரு கூடயும் பேசிட்டு இருந்தாரு. ம், என்னாச்சு இவருக்கு? சிரிச்சிட்டு இருக்காரு. ஏங்க ஏங்க
ம் சொல்லுங்க அனிதா.
என்னாச்சு? ஏதோ சிரிச்சிட்டே இருக்கீங்க. என்னன்னு சொன்னா நானும் சிரிப்பேன்ல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அனிதா, சும்மா ஏதோ நினச்சி பார்த்தேன், சிரிப்பு வந்துச்சு, அதான் சிரிச்சிட்டு இருந்தேன். ஆமா, நீங்க உங்க பொம்மை கிட்ட பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி முடிச்சாச்சா?
அது ஆ நீங்க பார்த்தீங்களான்னு.
நான்லாம் பார்க்கல, இப்படி பொம்மையை கட்டி பிடிச்சிட்டு வந்து நிக்கிறீங்களே, அப்பவே எனக்கு தெரிஞ்சிருச்சு. நீங்க தான் ஏற்கனவே சொல்லியிருக்கீங்களே எல்லா விஷயத்தையும் உங்க பொம்மை கிட்ட ஷேர் பண்ணுவீங்கன்னு, அதான் கேட்டேன்.
என்னங்க கிண்டல் பண்றீங்களா?
பரவாயில்லையே, புரிஞ்சிருச்சு போல. ஹம், எப்ப பார்த்தாலும் அந்த பொம்மையை தான் கட்டி பிடிச்சிட்டு அந்த பொம்மை கூடயே பேசிட்டு இருந்தா அப்புறம் என்ன சொல்வாங்க? பாக்குறவங்க பைத்தியம்னு சொல்லாம இருந்தாங்கன்னா சரிதான். அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. ம், உங்க பொம்மை கூட பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சுன்னா கொஞ்சம் வந்து இப்படி உட்கார்றது, என் கூடயும் கொஞ்சம் நேரம் பேச்சுவார்த்தை பண்ணலாம்ல.
உன்னோடு உலகம் சுற்ற கப்பல் வாங்கட்டுமா? உன் பேரில் உயிரை உனக்கு உயிலும் எழுதட்டுமா? நான் பறவை ஆகும் போது உன் விழிகள் அங்கு சிறகு.
ஏங்க இப்போ நீங்க என்கிட்டயா சொன்னீங்க?
அப்புறம் இந்த ரூம்ல நம்ம ரெண்டு பேரை தவிர வேற யார் இருக்காங்க? உங்ககிட்ட தான் சொல்றேன், கொஞ்ச நேரம் ஃப்ரீயா இருந்தீங்கன்னா வந்து உட்காரலாம்ல. எனக்கும் தூக்கம் வரல, ஏதாச்சும் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாமே.
ம் சரிங்க.
அனிதா, உங்க ஃபோன் தான் ரிங் ஆகுது.
ஆமாங்க, இப்போ யார் கால் பண்ணுறா? ஒருவேளை வைஷுவா இருக்குமோ? ஆமாம், இன்னைக்கு அவளுக்கு ஃபர்ஸ்ட் டே ஆஃபீஸ் இல்லை, போயிட்டு வந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுடின்னு சொன்னேன். அதான் கால் பண்ணுறாளோ என்னமோ. இருங்க இருங்க, அட்டன் பண்ணுறேன்.
ம் ஓகே, அட்டன் பண்ணு.
ம் ஹலோ அக்கா. இவ்வளோ நேரம் உன்னை பற்றி தான் வைஷு நினச்சிட்டே இருந்தேன். எப்படி இருக்க? உனக்கு ஆஃபீஸ் பிடிச்சிருக்கா? ஃபர்ஸ்ட் டே போயிட்டு வந்தல, நல்லா இருக்கா? எப்படி எல்லாரும் நல்லா பழகுறாங்களா? டீம் பிரித்து கொடுத்துட்டாங்களா? என்னடி எதுவுமே சொல்ல மாட்டேன்ற? ஓய், அதுக்கு நீ எனக்கு பேசுறதுக்கு கொஞ்சமாச்சும் ஸ்பேஸ் கொடுக்கணும். நீ பாட்டுக்கு தொண தொணன்னு பேசிட்டே இருந்தா எங்கடி நான் பேசுறது?
ம் கரெக்ட்.
பாத்தியா, மாமா கூட நான் சொல்றது தான் கரெக்டுன்னு சொல்றாரு. ம் ம் என்ன கிண்டல் பண்ணது போதும், நீ சொல்லு, எப்படி வந்த? கேப் அரேஞ்ச் பண்ணிட்டாங்களா? அக்கா வெயிட், எனக்கு ஆஃபீஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, சூப்பராக இருக்குக்கா. எல்லாருமே நல்லா பழகுறாங்க. எனக்கு கொடுத்துருக்க டீமும் எல்லாருமே நல்லா பழகுறாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அப்புறம் நான் யாருக்கு கீழே ரிப்போர்ட்டிங்னு தெரியுமா? யாரு? ம் உன் கொழுந்தனார் தான். கவினுக்கு கீழே தான் நான் ரிப்போர்ட்டிங். ஏன் அவர் சொல்லலையா? அவர் இன்னும் வீட்டுக்கே வரல வைஷு. என்னக்கா சொல்கிற? ஆமாம், ஏதோ இன்னைக்கு ஒர்க் அதிகமாக இருக்குமாமே, நைட் ஏதோ மீட்டிங் இருக்கு அப்படின்லாம் அத்தை கிட்ட சொன்னாராம். வரத்துக்கு டுவெல் இல்லைனா ஒன் ஆயிடும்னு சொல்லியிருந்தாரு. ஓ சரி சரிக்கா. சரி, உனக்கு கேப்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டாங்களா? நீ கேப் ஃபெசிலிட்டி பற்றி கேட்டியா இல்லையா? அதெல்லாம் கேட்டிருக்கேன்க்கா. அவங்க இன்னும் நம்மளோட அட்ரஸ் எல்லாம் எதுவும் ஃபீட் பண்ணலல்ல, அதனால நாளைக்கு கன்ஃபார்மாக சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைக்கா, இந்த கம்பெனியில் ஷிஃப்ட் பேசிஸில் தான் இருக்குமா. இப்போ வரையும் மார்னிங் ஷிஃப்ட் தான் கொடுத்துருக்காங்க, ஐ மீன் ரெகுலர் ஷிஃப்ட்டு. அதுக்கப்புறம் ஏதாச்சும் எமர்ஜென்சி அப்படின்னா கண்டிப்பாக நைட் ஷிஃப்ட்டும் வர சொல்வாங்களாம். பட் கேப் ஃபெசிலிட்டிலாம் அவங்களே கொடுத்துருவாங்களாங்க்கா, நோ இஷ்யூஸ்னு சொன்னாங்க.
வைஷு, நீ என்ன டென்ஷன் ஆகுறியா என்ன? இங்க பாரு, எல்லா கம்பெனிஸும் ஒரே மாதிரி இருக்காது. ஷிஃப்ட் பேசிஸ்ல இருக்குன்னா ஒர்க்கிங்க்குன்னு நம்ம போயிட்டோம்னா எல்லாத்தையும் நம்ம மேனேஜ் பண்ணி தானே ஆகணும். அது இல்லாம கேப் ஃபெசிலிட்டி தரேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, ஸோ don't worry, okay?
எனக்கெல்லாம் எந்த பயமும் இல்லை மாமா. நைட் ஷிஃப்ட்னா அம்மா தான் பயந்துட்டு இருப்பாங்க, அதை பற்றி தான் யோசித்தேன். சரி, அது ரெகுலராக இருக்காதுன்னு சொல்லிட்டாங்க மாமா. எப்போவாச்சும் எமர்ஜென்சினா மட்டும்தான் நைட் ஷிஃப்ட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அப்போ பார்த்துக்கலான்னு விட்டுட்டேன் மாமா. ம் சரிடி அக்கா. அப்புறம் ஒன் மந்த் வந்து ட்ரைனிங் பீரியட்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் டேஸ் ஃபுல்லாக டீச் பண்ணிடுவாங்களாம். செகண்ட் ஃபிஃப்டீன் டேஸ் வந்து நம்மளை வந்து தனியாக இண்டிவிஜுவலாக பண்ண சொல்லுவாங்களாம். அடுத்து ஒன் மந்த்க்கு அப்புறம் வந்து ப்ராஜெக்ட் நம்மக்கிட்ட கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்கக்கா. ஆனால் எப்போனாலும் எந்த ஹெல்ப்னாலும் கவின் வந்து சொன்னார், உனக்கு எந்த ஹெல்ப்னாலும் கேளுமா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாருக்கா. ம் ஓகே வைஷு. இருந்தாலும் யாரையும் நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. உனக்கு தெரியும்ல, நம்மளால் முடிஞ்ச வரையும் நம்ம ஒர்க் நம்ம பேர்டன் எப்பயும் மற்றவங்க கிட்ட திணிக்கக்கூடாது. அக்கா சொல்லியிருக்கேன்ல, உன்னால் கண்டிப்பாக முடியும் வைஷு. அதனால இன்னொருத்தரை என்றைக்கும் கஷ்டப்படுத்தக்கூடாது.
அதே மாதிரி கேர்ஃபுல்லாக இருக்கணும் வைஷு. ஏன்னா ஆஃபீஸ் என்விரான்மெண்ட்னு போயிட்ட எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, எல்லாரும் வேறு வேறு மாதிரி தான் இருப்பாங்க. ஒரு சிலர் நம்மக்கிட்ட நல்லா க்ளோஸாக பழகுவாங்க, இன்னொரு சிலர் நம்மக்கிட்ட பழகவே மாட்டாங்க. அதுக்காகலாம் என்றைக்கும் நீ ஃபீல் பண்ணக்கூடாது, புரியுதா? எல்லாரும் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி இரு. பட் எந்த இஷ்யூஸ்னாலும் தயங்காமல் உன்னோட சைடோட பாயிண்ட் ஆஃப் வியூவை கரெக்டாக நீ சொல்லணும், புரியுதா? அதே மாதிரி யாராச்சும் உன்கிட்ட ரொம்ப ஹார்ஷாக பிஹேவ் பண்ணாலும் எடுத்தோட நீ ஹார்ஷாக பிஹேவ் பண்ணாத, நார்மலாக பேசு, புரியுதா? ம் எல்லாமே எனக்கு தெரியுதுக்கா, நான் பார்த்துக்கிறேன். அதுக்காக உன்னை போல்டாக இருக்கக்கூடாதுன்னு அக்கா சொல்லலை, பொறுமையாக இருன்னு மட்டும்தான் சொல்கிறேன். நீ போல்டாக இருக்கிற இடத்துல கண்டிப்பாக போல்டாக தான் இருக்கணும், புரியுதா? சரிக்கா.
அம்மா போதுமா, நீ இவ்வளோ அட்வைஸ் பண்ணிட்டு இருக்க, அவளுக்கு டயர்டே ஆயிடுச்சு போல. வைஷு நீ போய் தூங்குமா, நாளைக்கு ஆஃபீஸ் போகணும்ல.
கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டீங்க மாமா, thank you. Good night மாமா. குட் நைட்க்கா. ஏய் உன்னை வர வர வாய் ரொம்ப அதிகமாயிடுச்சுடி, உன்னை பார்த்துக்கிறேன் இரு. சரி நல்லா தூங்கு, குட் நைட். ம் என்னங்க?
இல்ல எனக்கு புரியவே இல்லை அனிதா, நீ எதுக்காக அவளுக்கு இவ்வளோ அட்வைஸ் பண்ணிட்டு இருக்க? அவ ஒன்றும் சின்ன பொண்ணு கிடையாது, அவ கண்டிப்பா மெச்சூர்டா தான் எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணுவா. அது மட்டும் இல்ல, ஒரு இடத்துக்கு போறோம்னா அங்க பழக பழக தான் அங்க எப்படி பிஹேவ் பண்ணணும்னு அவளுக்கு தெரிய வரும். அதனால நீ சொல்ல சொல்ல அவளுக்கு இரிட்டேட் தான் ஆகும். இந்த மாதிரி ஃபுல்லாலாம் ரொம்ப அட்வைஸ் பண்ணாத, புரியுதா? அவளே கத்துப்பான்.
ம் எனக்கு புரியுதுங்க, இருந்தாலும் ஒரு சின்ன தயக்கம் அதான்.
என்னால புரிஞ்சுக்க முடியுது, இருந்தாலும் அவளே எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுவா. அப்படி முடியலன்னா நாமெல்லாம் எதுக்கு இருக்கோம், நாம பாத்துக்கலாம், சரியா? அது மட்டும் இல்ல, கவின் இருக்கான், அவன் சும்மா விட மாட்டான். எந்த ப்ராப்ளமா இருந்தாலும் அவன் பாத்துப்பான்.
ம் சரிங்க. என்னங்க?
அனிதா, எனக்கு உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
ம் சொல்லுங்க.
இல்ல இன்னைக்கு நீ கீழே ஷாலினி முன்னாடி பேசினல,
ம் எதை பற்றி கேட்குறீங்க?
இல்ல அவ கூட சொன்னால இந்த மாதிரி கருப்பா இருக்காங்க, நீங்க அப்படி பேசக்கூடாது அந்த மாதிரி சொன்னால, அப்போ நீங்க பேசுனீங்கல்ல அனிதா, அதெல்லாம் உண்மையாவே பேசுனீங்களா இல்ல சும்மா அவ முன்னாடி அந்த மாதிரி பேசுனீங்களா?
ஆமாம். என்ன கேட்டீங்க?
இல்ல அனிதா, அது சும்மா தெரிஞ்சுக்கலான்னு.
இங்கே பாருங்க, நான் பேசினதில் உங்களுக்கு என்ன சந்தேகமா என்ன? உண்மையாக என் மனசார தான் நான் அப்படி பேசினேன். என்றைக்கும் உங்களை நான் எங்கேயும் விட்டு கொடுக்க மாட்டேங்க. என்னை பொறுத்த வரையும் என் புருஷன் எனக்கு அழகு தான். அது யாராச்சும் தப்பு சொன்னால் என்னால் தாங்கிக்க முடியாது. உண்மையாகவே நான் அவன் மேலே கோவமாக தான் அப்படி பேசினேன். அவளுக்காகலாம் ஒன்றும் அந்த மாதிரி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசல, என் மனசில் இருக்கிறது தான் பேசினேன். நீங்கள் ஏன் இப்படிலாம் நினைக்கிறீங்க? நான் அங்கே சொன்னதும் தான் இங்கேயும் சொல்கிறேன். என் புருஷன் எப்பவும் எனக்கு அழகு தான். அது இல்லாமல் நீங்கள் மனசளவில் எவ்வளோ அழகானவர்னு எனக்கு தெரியும். உங்கள் கேரக்டரை யார் தப்பு பேசினாலும் சரி, என்னால் அதை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது, புரியுதா? இதுக்கப்புறம் இதில் உங்களுக்கு எந்த டவுட்டும் வரக்கூடாது. எனக்கு எப்பவும் நீங்கள் தான் ஃபர்ஸ்ட்டு.
அனிதா
எங்க?
தேகங்கள் பரிமாற நம் உள்ளங்கள் இடமாறும். பேரின்ப பூஜைகளே உன் பெண்மைக்கு பரிகாரம். மழை இல்லாமலும் தென்றல் சொல்லாமலும் நம் நெஞ்சுக்குள் இப்போது பூ மலரும். குளிருது குளிருது இரு உயிர் குளிருது காதல் உறவாடி. நகருது நகருது ஒரு விரல் நகருது மோட்ச வழி தேடி. கடலலை தீ பிடித்தால் மீன்களின் கனவுகள் கலைவதில்லை. ஊர்களில் தீ பிடித்தால் காதலில் உறவுகள் எரிவதில்லை.
இன்னைக்கு நான் எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா அனிதா? ரொம்ப நாளா என் மனசுல ஒரு விஷயம் அழுத்திட்டே இருக்கும்ல, அதுக்கு ஒரு ரிலீஃப் கிடைச்ச மாதிரி இருக்கு. எவ்வளோ ஹாப்பியா இருக்கேன்னு உங்களுக்கு நான் வார்த்தையில சொன்னா தெரியாது அனிதா. அவ்வளோ சந்தோஷமா இருக்கேன். Really I'm so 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 happy. Thank you so much.
அட சும்மா இருங்க, இதுக்கெல்லாம் போய் thanks சொல்லிட்டு. நான் எந்த இடத்துலையும் உங்களை விட்டு கொடுக்க மாட்டேன், எப்பவும் இப்படி தான் இருப்பேன், சரியா?
ம்
சரிங்க, தூக்கம் வருது, தூங்கலாமா?
எனது இரவு அவள் கூந்தலில், எனது பகல்கள் அவள் பார்வையில், காலம் எல்லாம் அவள் காதலில்.
ம் ஓகே அனிதா.
என்ன இவர் ரெடி ஆயிருக்காரு? ஆமாம்ல, இன்னைக்கு ஆஃபீஸ் கிளம்புறேன்னு சொல்லியிருந்தாருல.
என்ன அனிதா அப்படி பார்க்குற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான். ஆஃபீஸ் கிளம்பிட்டீங்களா?
ம் ஆமாம் அனிதா, டைம் ஆச்சுல்ல. ஆல்ரெடி இன்னைக்கு நான் கொஞ்சம் லேட்டு தான். It's okay, no problem.
ம்.
என்னாச்சு, ஏதோ டல்லா இருக்கீங்க? என்கிட்ட ஏதாவது சொல்லணுமா?
சேச்சா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் ஒன்று கேட்கட்டுமா?
ம் என்ன?
நானும் ஆஃபீஸ் வரட்டுமா?
வாட், உங்களுக்கு இன்னும் டூ டேஸ் லீவ் இருக்குல்ல, அப்புறம் என்ன இன்னைக்கு எதுக்கு ஆஃபீஸ் வந்துட்டு? நீங்கள் லீவ் எல்லாம் முடிச்சு அதுக்கப்புறம் ஆஃபீஸ் வந்தால் போதும்.
இல்லை எனக்கு அது
என்னாச்சு?
ஒன்றும் இல்லைங்க, சும்மா தான். இன்னும் டூ டேஸ் லீவ் இருக்குதான். சரி ஓகே, நீங்கள் போயிட்டு வாங்க.
இதுக்காக இவ்வளோ ஃபீலிங்கு? எப்படி இருந்தாலும் நான் கிளம்புனதுக்கப்புறம் இந்த வீட்டில் எல்லார் கூடயும் தான் டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறேன். எல்லாரும் உன் கூட தான் இருக்க போகிறாங்க. அதுவும் அபி உன்கிட்ட தான் இருக்க போறா. அது இல்லாமல் அண்ணி கூட காலையில் ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க, கார்த்திகை தீபம் வருது, அதனால வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும்னு. கொஞ்சம் அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணா உனக்கு டைம் போயிடும்ல.
ஆமாம்ல, கார்த்திகை தீபம் வரப்போகுதுங்க, அப்போ ஜாலியாக இருக்கும்ல.
ம் அவ்வளோதான். அதனால நான் மேடம்க்கு டைம் போயிடும், கவலைப்படாதீங்க.
ம் சரிங்க சார்.
என்ன சாரா? உங்ககிட்ட எத்தனை முறை சொல்லியிருக்கேன் சார்னு கூப்பிடாதீங்கன்னு.
அப்புறம் நீங்கள் சொல்கிறத நான் ஃபாலோ பண்ணணும், ஆனால் நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ண மாட்டீங்க. எப்போ பார்த்தாலும் வாங்க போங்கன்னு கூப்பிடுவீங்க, மேடம்னு சொல்லுவீங்க. நான் சார்னு சொன்னால் மட்டும் கோவம் வந்துடும், அப்படி தானே?
ஹம் சரிம்மா, இனிமே கண்டிப்பா உன்னை வாங்க போங்கன்னு கூப்பிட மாட்டேன், வா போனே கூப்பிடுறேன். போதுமா அனிதா?
ம், இதுதான் நல்லா இருக்கு.
<laughs> சரி சரி அனிதா, டைம் ஆச்சு, கிளம்புறேன். பாய்.
ம், பத்திரமா போயிட்டு வாங்க, சேஃபாக டிரைவ் பண்ணுங்க. ஓகே?
ஓகே.
என்னை தீண்டக்கூடாதென வானோடும் சொல்லாத வங்கக்கடல், என்னை ஏந்த கூடாதென கையோடு சொல்லாத புல்லாங்குழல், நீ தொட்டால் நிலவினில் கரைகளும் நீளுமே, விழிகளில் வழிந்திடும் அழகு நீர்வீழ்ச்சியே.
இங்கே பாரு நித்யா, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குது தானே? நான் அண்ணாவை போய் பார்த்துட்டு வந்துடுறேன் சரியா? உங்கள் அப்பா கேட்டார்னா சந்தைக்கு போயிருக்கேன்னு சொல்லு. என்னன்னே தெரியல, உன் அப்பா வேற எங்கேயுமே போகாமல் இன்னைக்குன்னு பார்த்து வீட்டுக்குள்ளே இருக்கிறான். அவனை எப்படி சமாளிச்சுட்டு போகிறதுன்னு வேற தெரியல. இங்கே பாரு, நான் சமாளிச்சுட்டு எப்படியோ ஒன்று போயிடுவேன். நான் வர கண்டிப்பாக லேட் ஆகும். ஏன்னா உன் அண்ணனுக்கிட்ட பேசி தானே நான் கூப்பிடணும். அதனால் இங்கே பாரு நித்யா, நீ கொஞ்சம் பத்திரமாவே இரு. ஏதாச்சும் கேட்டானா எப்படியோ ஒன்று சமாளிச்சுட்டே இரு, நான் அதுக்குள்ளே வந்துடுவேன் சரியா? என்னம்மா தேவையில்லாம ரிஸ்க் எடுக்கிற? அப்பாக்கு தெரிய வந்துச்சுன்னா அவ்வளோதான் தெரியுமா? நீ அமைதியா இருமா. நீ சும்மா இரு நித்யா. உன் அப்பனுக்கு பயந்து பயந்து இருந்ததெல்லாம் போதும். இன்னும் மூணு நாள்ல உனக்கு கல்யாணம். ஒரு பாலங்கணத்துல கொண்டு போய் தள்ள போறான். இதை பார்த்துட்டு என்ன சும்மா இருக்க சொல்றியா? இதுக்கப்புறமும் அண்ணனுக்கிட்ட சொல்லாம இருந்தோன்னா அவ்வளோதான். இங்க பாரு, நான் சொன்னதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. எப்படியாச்சும் போய் நான் உன் அண்ணா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்துடுவேன். அதனால நீ பார்த்து பக்குவமா நடந்துக்கோ. அவன் ஏதாச்சும் கேட்டானா கொஞ்சம் சமாளி, அது மட்டும் போதும். புரியுதா? ம் சரிம்மா. சரி நித்யா, நான் போயிட்டு வரேன். சீக்கிரமா போனாதான் காய்கறிலாம் நல்லதா பார்த்து பொறுக்க முடியும். அதனால நான் போயிட்டு வரேன். நீ பார்த்து உன் அப்பனுக்கு ஏதாச்சும் வேணும்னா செஞ்சு கொடு சரியா? ஆ, நான் பார்த்துக்கிறேம்மா. நீங்க பத்திரமா போயிட்டு வாங்க.
ஓய் நில்லு, எங்க மேடம் போறீங்க?
எங்க போறீங்கன்னா பக்கத்தூர்ல இன்னைக்கு சந்தை போட்டிருக்காங்க. காய்கறிலாம் வீட்டில் ஒன்றுமே இல்லை, எல்லாத்தையும் வாங்கணும். அதனால தான் போய் சந்தைக்கு போய் வாங்கிட்டு வரலாமேன்னு போறேன்.
அதெல்லாம் நீ எங்கேயும் போவேணாண்டி. இப்ப எதுக்கு நீ சந்தைக்கெல்லாம் போயிட்டு? ஒன்னும் தேவையில்ல. இன்னும் மூணு நாள்ல கல்யாணம் நடக்க போகுது. இந்த நேரத்துல யாராச்சும் வீட்டுக்கு வந்தாங்கன்னா போனாங்கன்னா நீ வீட்டுல இல்லைன்னா நல்லாவா இருக்கும்? அதனால ஒன்னும் பிரச்சனை இல்ல, நீ இரு. என்ன காய்கறி வேணும்னு சொல்லு, நான் வேணா போய் வாங்கிட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். என்னமோ புதுசாக காய்கறிலாம் வாங்கிட்டு வந்து தரேன்னு சொல்கிறீங்க. இதுக்கு முன்னாடி என்னைக்கு நீங்கள் போய் காய்கறி வாங்கியிருக்கீங்க? அதுவும் சந்தைக்கு போய் உங்களுக்கு வாங்க தெரியுமா என்ன? ஒன்றும் தேவையில்ல, நானே போய் வாங்கிட்டு வரேன்.
ஏய் என்னடி வாய் நீளுது, ரொம்ப தான் ஓவரா பேசிட்டு இருக்க. கொஞ்சம் கூட இப்பெல்லாம் என் மேல பயங்கிறதே இல்லல்ல. திரும்பியும் பழையபடி நான் பண்ண ஆரம்பிச்சாதான் பயம் வருமோ?
உனக்கு பயந்துட்டு இருந்த காலம்லாம் போயிடுச்சு. பெத்த பிள்ளைக்கு கூட ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க துப்பு இல்லை, நீலாம் வாயா பேசுற.
ஏய் என்னடி விட்டா பேசிட்டே போற? அப்படி என்ன உன் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்காம போயிட்டேன்? நல்ல பணக்கார வாழ்க்கையை தான் அமைச்சு கொடுத்துருக்கேன். அங்க போனா உன் புள்ள தலையில இருந்து கால் வரையும் தங்கத்திலேயே பொருளுவா. நல்லா விதவிதமா ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு சந்தோஷமா தான் இருப்பா. போய் பணக்கார வாழ்க்கை தானே வாழ போறா. அப்புறம் என்ன உங்களுக்கு எல்லாம் வலிக்குதுடி?
அடச்சி வாய மூடு. நீலாம் அப்பனாயா? ஒரு பொண்ணு பணம் காசு இருந்தா மட்டும் சந்தோஷமா இருந்துருவாளா? அவளுக்கு வாழ்க்கையவே நீ தொலைக்கிற. எப்படி அவ சந்தோஷமா இருப்பா? இருபத்தி ரெண்டு வயசு புள்ளைக்கு நாற்பத்தஞ்சு வயசு கிழவனை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிற. அதுவும் அவ சந்தோஷமா வாழையாயா போறா? அவளை அம்மாவா அனுப்பி வைக்கிற. உனக்கு புரியுதா இல்லையா? வாழ வேண்டிய வயசுல போய் வாழ்க்கையவே தொலைக்கிறதுக்கு அவளுக்கு என்ன தலையெழுத்தா? இருந்தாலும் பெத்த அப்பனாச்சே, நீ சொல்றதுக்கெல்லாம் வாயை மூடிட்டு உம்முன்னு இருக்கா. அவளை பார்த்தா நீ இப்படி பேசிட்டு இருக்க. இங்க பாருயா, இந்த கல்யாணத்தை நீ நடத்தணும்னு முடிவு பண்ணிட்ட. நீ பண்றத பண்ணு, அவ்வளவுதான். நாங்க எதுவும் பேசாம அமைதியா தானே இருக்கோம். எதுக்கு தேவையில்லாம எங்க வாயை கிளற?
இந்த உலகத்துல பணம் காசுக்கு மட்டும்தான் மதிப்பு. பணம் காசு இருந்தா மட்டும்தான் நம்மள மதிப்பாங்க. அப்படிங்கிறப்போ அது இருக்கிற இடத்துக்கு கல்யாணம் பண்ணி போகிறதுக்கு எதுக்கு உங்களுக்கு எல்லாம் அவ்வளவு கஷ்டமா இருக்கு? போய் இன்னொரு பிள்ளைக்கு அம்மாவா இருக்க முடியாதா என்ன? அப்படி என்ன வலிக்குது இவளுக்கெல்லாம்? இங்க பாரு, நீ எங்கேயும் போக வேண்டாம். இன்னும் மூணு நாள்ல கல்யாணத்தை வச்சுட்டு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருப்ப. ஊராளுங்க கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்ல முடியுமா? இங்க பாரு, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நீ எங்கேயும் போக கூடாது. உனக்கு ஏதாச்சும் வேணும்னா இங்கே காய்கறி வண்டி வரும்ல, அதிலே வாங்கிக்கோ. ரெண்டு நாளைக்கு வாங்கி சமைச்சா போதும், புரியுதா?
இங்க பாரியா, சந்தைக்கு போனா காசு கம்மியா கிடைக்கும். அதனாலதான் சந்தைக்கு போறேன்னு சொல்றேன். காய்கறி வண்டியிலலாம் வரவன் கொள்ள விலை விற்பான். அதெல்லாம் எதுக்கு? ஒன்றும் பிரச்சனை இல்லை. பக்கத்து ஊர்ல தானே சந்தை போட்டிருக்காங்க, போயிட்டு நான் வந்துக்கிறேன்.
ஏய், நான் தான் சொல்லிட்டே இருக்கேன்ல, வாய மூடிட்டு உள்ள போடி.
யோ அப்பா கோபப்படாதீங்க, நான் அம்மாவை கூட்டிட்டு போறேன். அம்மா உள்ள வாங்கம்மா. இல்ல நித்யா, வீட்டில் சமைக்கிறதுக்கு ஒரு காய் இல்லை. அப்புறம் என்னத்தை எல்லாம் சாப்பிட்றது? எப்படியும் உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க போறோம். உனக்கு வாய்க்கு ருசியா ஒரு மூணு நாளைக்கு அம்மா ஆசைப்பட்ட மாதிரி சமைச்சு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். இதில் என்னடி தப்பு இருக்கு? அதனால தான் சந்தைக்கு போய் காய்கறி வாங்கிட்டு வரணும்னு சொல்றேன். நீ சும்மா இரு, நான் போயிட்டு வரேன். நான் போய் தான் ஆகணும்.
இல்லையே, ஏதோ தப்பா இருக்கே. இத்தனை நாள் நான் வேண்டான்னு சொன்னா எதுவுமே மறு பேச்சு பேசாம அதை அப்படியே கேக்குறவ இன்னைக்கு போயே ஆகணும்னு ஒத்த கால்ல நிக்கிற. அப்போ வேற ஏதோ பிளான் பண்றியாடி?
அந்த பழைய சரஸ்வதி எப்பவோ செத்து போயிட்டாயா? என்னைக்கு நீ இந்த என் பிள்ளைக்கு இவ்வளோ கேவலமான ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு நினைச்சியோ அப்பவே இதுக்கப்புறம் உனக்காக எதுக்கும் நான் பயப்படக்கூடாது அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன்யா. இனிமே என் இஷ்டத்துக்கு தான் நான் இருப்பேன். நான் என்ன நினைக்கிறேனோ அதை செய்வேன். உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கோ. நான் போயிட்டு வரணும். என் பிள்ளைக்கு வாய்க்கு ருசியா ஒரு மூணு நாளைக்கு அவ ஆசைப்பட்டதை சமைச்சு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். அதனால இதை தடுக்கிற உரிமை உனக்கு கிடையாது.
ஏ நித்யா, உன் அம்மா ரொம்ப பேசிட்டா. ஒழுங்கா அவளை வாயை மூடிட்டு உள்ள கூட்டிட்டு போயிடு. இல்ல இங்க ஒரு கொலை விழும் பாத்துக்கோ.
அப்பா நான் கூட்டிட்டு போறேன்ப்பா, நீங்க கோவப்படாதீங்க. அம்மா ப்ளீஸ் வாங்க.
ஓடி வாயை மூடிட்டு போயிடு. இல்ல உன் புள்ள கல்யாணத்துக்கு நீ உயிரோட இருக்க மாட்ட பாத்துக்கோ.
அப்பா வேண்டாம்ப்பா. அம்மா அம்மா வாங்கம்மா. என் கையை விடுடி. உன் அப்பா பாட்டுக்கு பேசிட்டே போவான், என்னை சும்மாவே பார்த்துட்டு இருக்க சொல்றியா? கையை விடு நித்யா. நான் சொல்றது கேளுங்கம்மா, ப்ளீஸ் உள்ள வாங்க. நித்யா.
ஏன்டி இப்படி பண்ற? உன் அப்பன் கிட்ட சண்டை போட்டாலாச்சும் நான் வீட்டை விட்டு வெளியே போயிருப்பேன்டி. ஏன் நித்யா உன் வாழ்க்கையில நீயே மண்ணள்ளி போத்துக்கிற? என்னால தான் எதுவும் செய்ய முடியல. ஏதோ ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கணும்னு நினைச்சேன், இப்படி பண்ணிட்டியே. அப்பா பேசினதெல்லாம் கேட்டுட்டு தானம்மா இருந்தீங்க. அப்புறம் என்னால் என்ன செய்ய முடியும்? என்னால் உங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாதும்மா. எனக்கு நீங்கள் வேணும். இங்கே பாருங்க, என் தலையில் என்ன எழுதியிருக்கோ அது நடக்கட்டும்மா. நான் அதைப்படியே ஏற்றுக்கிறேன், வேற வழி இல்லை. என் தலையில் இதுதான் நடக்கணும்னு எழுதியிருந்தா அதுதானம்மா நடக்கும், எதுவும் மாற போகிறதில்ல. அதனால நடக்கிறது நடக்கட்டும்னு விடுங்கம்மா. நித்யா, இன்னும் மூணு நாள் தாண்டா இருக்கு. என்ன நடக்கணும்னு இருக்கோ அதுதானம்மா நடக்கும், விடுங்கம்மா. கடவுளே, உனக்கு கண்ணே இல்லையா? என் புள்ள வாழ்க்கை இப்படி அழிஞ்சு போறதை பார்த்துட்டு என்னை இன்னும் உயிரோட வச்சிருக்கியே. தினம் தினம் என் புள்ள உன்னதானே வந்து பார்த்துட்டு இருந்தா. இருந்தாலும் அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கமா, இப்படி கஷ்டப்படுத்துறியே. கடவுளை எதுக்காகம்மா திட்டுறீங்க? அவரு பிறக்கிறதுக்கு முன்னாடியே இவங்களுக்கு இதுதான் வாழ்க்கைன்னு எழுதி வச்சிருப்பாருமா. அப்படிதானே வாழ்க்கை அமையும். நான் போன ஜென்மத்தில் ஏதாச்சும் பாவம் பண்ணியிருப்பேம்மா, அதனால தான் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை. பரவாயில்ல, கடவுள் எது கொடுத்தாலும் நான் மனசார ஏற்றுக்கிறேம்மா. அந்த பக்குவத்துக்கு நான் வந்துட்டேன். எப்படி என் வாழ்க்கை போனாலும் அதை ஏற்றுக்கணும்னு மனதைரியம் வந்துருச்சுமா. விடுங்க, என் தலையில் என்ன எழுதியிருக்கோ அதுவே நடக்கட்டும்.
இன்னைக்கு தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டே ட்ரைனிங். ஸோ எடுத்த உடனே உங்களை ரொம்ப ப்ரெஷர் கொடுக்க விரும்பல, ஓகேவா? இது வரையும் நீங்கள் கற்றுக்கிட்டது போதும். ஸோ ஒரு ஆஃப் அன் ஹவர் பிரேக் எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் will continue. Okay okay guys, நம்ம டீமுக்கு சின்னதாக ஒரு மீட்டிங் இருக்கு.
Okay sir.
நீங்கள் நியூன்றனால உங்களை அந்த மீட்டிங்ல இன்க்ளூட் பண்ணல. மற்றபடி மற்ற எல்லாருமே அந்த மீட்டிங்ல இருக்கோம். ஸோ முடிக்க ஒன் ஹவர் ஆகும். அது வரையும் you can take break. After that will continue. Okay?
Okay sir. One doubt sir, நீங்கள் எல்லாருமே காலுக்கு போகிறீங்க, பிரேக் டைமில் நாங்கள் இங்கே தான் இருக்கணுமா இல்லை கேன்டீன் மாதிரி?
<laughs> This is not a college, okay? உங்களுக்கு பிரேக் டைம்ல இங்கே இருக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. உங்களுக்கு எங்கே வேணும்னாலும் போகலாம், பட் இன்சைட் the campus. கேம்பஸ்க்கு வெளியே நீங்கள் போகக்கூடாது, அவ்வளோதான். So you can enjoy now. நீங்கள் கேன்டீன் போகலாம், என்னனாலும் பண்ணலாம், நோ ப்ராப்ளம்.
Okay sir.
ஓகேப்பா, கால்க்கு டைம் ஆச்சு. I will take a leave.
Okay. Vaishu, வாடி கேன்டீன் போகலாம், ஒரு காஃபி குடிச்சிட்டு வரலாம். காலையிலேருந்து நிறைய சொல்லி கொடுத்தாங்கடி, அதில் சிலதெல்லாம் மண்டையில் ஏறிச்சு, சிலதெல்லாம் சுத்தமாக ஏறலை. என்னடி பண்ணுறது? தீபா, புதுசு தானே நமக்கு, ரெகுலராக அதை சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க கண்டிப்பாக நம்மளுக்கு புரிஞ்சிடும். எனக்கு புரிஞ்சது, இருந்தாலும் நிறைய டவுட்ஸ் வருதுடி. ஆனால் போக போக சரியாயிடும் தான் சொன்னாங்கல்ல, அதனால பார்த்துக்கலாம். சரி வா, நாம போய் ஒரு காஃபி குடிச்சிட்டு வருவோம். ம் ஓகேடி. வந்து உட்காருடி, நீ பாட்டுக்கு நின்றுட்டே இருக்க. வைஷு சாரிடி, அவன் வேற ஃபோன் பண்ணிட்டே இருக்காண்டி. நான் முன்ன அங்கே ட்ரைனிங்ல இருந்தனால கட் பண்ணிட்டே இருந்தேன், திரும்ப திரும்ப பண்ணிட்டே இருக்காண்டி. என்னன்னு நான் போய் கேட்டுட்டு வந்துட்டுமா? நீ உட்காந்து காஃபி குடிச்சிட்டே இரு, இதோ வந்துடுறேன்.
இதெல்லாம் உனக்கு ஓவரா இல்ல? அப்போ நீ கேன்டீனுக்கு வந்தது ஃபோன் பேசுறதுக்கு தான், உட்காந்து காஃபி குடிக்கல. என்ன டைலாக் இதுக்கு தாண்டி இந்த லவ் பண்றவங்க கூட சகவாசமே வச்சுக்க கூடாது. சீ போ, என்னவோ பண்ணு போ. சாரி சாரி வைஷு, ஏதோ வந்துடுறேன், ஒரு டென் மினிட்ஸ். நீ காஃபி குடிச்சிட்டே இரு, அதுக்குள்ள வந்துடுறேன். போ போ, எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு எனக்கு தான் தெரியுமே. ஒன் ஹவர் வேற பிரேக் கொடுத்தாங்க, அப்போ நீ கண்டிப்பா ஒன் ஹவர் முடியாம வரமாட்ட. போ. ஏய் இங்கே இரு, வந்துடுறேன். ம் அதெல்லாம் என்னால் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஏண்டி நீ ஃபோன் பேசி முடிக்க எவ்வளோ நேரம் ஆகுமோ அவ்வளோ நேரம் சும்மாவே இந்த கேன்டீனில் உட்காந்துருக்க சொல்றியா? எவ்வளோ நேரம் உட்காந்துருக்க முடியும்? நான் காஃபி குடிச்சிட்டு உள்ளே போகிறேன், நீ வா. ஐஷு இங்கே பாருடி, கொலையாத, எனக்கு செம்ம டென்ஷன் ஆகுது, போ. சரி சரிடி. ஏய் இவ்வளோ நம்பி வந்ததுக்கு வராம அங்கேயே இருந்திருக்கணும். இப்படி தனியாக நம்ம கேன்டீனில் விட்டுட்டு போயிட்டாளே இவ்வளோ. சரி சீக்கிரமா காஃபியை குடிச்சிட்டு போகலாம், எவ்வளோ நேரம் இப்படி சும்மாவே உட்காந்துருக்கிறது.
ஹாய் வைஷு.
ஹாய் கவின், வாங்க வந்து உட்காருங்க.
என்ன மேடம் இங்க தனியா உட்காந்துருக்கா?
நீங்க வேற கவின், தீபா கூட தான் வந்தேன். அவளுக்கு அவளோட ஆள் ஃபோன் பண்ணிட்டாரு, அதான் பேசிட்டு வரேன்னு போயிருக்கா. சரி காஃபி குடிச்சிட்டு போலாமே நினைச்சேன். தனியா என்னடா இப்படி உட்கார வச்சுட்டு போயிட்டாலே நினைச்சேன். நல்ல வேளை நீங்களாச்சும் எனக்கு கம்பெனி கொடுக்க வந்திருக்கீங்க.
ஓ அப்படியா, சரி சரி. ஆமா, ட்ரைனிங்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? கொஞ்சம் டிஃபிகல்ட்டா தான் இருக்கும், புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸி தான்.
அதெல்லாம் நல்லா தான் போயிட்டு இருக்கு கவின். ஆனா நிறைய டவுட் வருது. அவங்க கிட்ட கேட்டாலும் எக்ஸ்பிளைன் பண்றாங்க கிளியரா. இருந்தாலும் நீங்க ஒர்க் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா வைஷு, நிறைய அப்படிதான் இருக்கும். ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறப்போ உனக்கு ஈஸியா புரிஞ்சிரும்.
ம் அண்ணா எங்க டீமுக்கு மீட்டிங் இருக்குன்னு சொன்னாங்க, நீங்க தானே ரிப்போர்ட்டிங், அப்போ உங்களுக்கு இல்லையா?
இல்ல இல்ல, இது டீம் வைஸ் மட்டும்தான் இருக்கும். ஹையர் ஆஃபீஸர்ஸும் வேணும்னு கேட்டாங்கன்னா மட்டும்தான் நானும் அட்டன் பண்ற மாதிரி இருக்கும். இல்லைன்னா டீம் மட்டும் பார்த்துப்பாங்க.
Okay okay.
Vaishu, நான் ஒன்று சொன்னா தப்பா நினைச்சுக்க மாட்டியே?
தப்பாவா? என்ன சொல்லுங்க.
இன்னைக்கு இந்த ஒயிட் ட்ரெஸ்ல ஏஞ்சல் மாதிரி இருக்க, எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா?
எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிறதே. ஆ.
என்ன?
ஆமா வைஷு, உண்மையாவே ரொம்ப அழகா இருக்க.
சரி சரி, டைம் ஆகுதுல்ல, நீங்களும் காஃபி குடிங்க போலாம்.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. எனக்கு ஒன்றும் ஏதும் அர்ஜென்ட் மீட்டிங் இல்லை. உனக்குமே ஒன் ஹவர் டைம் கொடுத்துருக்காங்கல்ல, அப்புறம் என்ன? உள்ள உனக்கும் எந்த வேலையும் இல்லைன்னு எனக்கு தெரியும். கொஞ்ச நேரம் இப்படியே உட்காந்து பேசிட்டு இருக்கலாமே, என்ன ஆக போகுது?
இல்லை, அது நாம் இப்படி உட்காந்து பேசுறது யாராச்சும் பார்த்தா இதான் நினைப்பாங்கல்ல. ஏன்னா நான் நியூ ஜாயினி, பட் நீங்கள் அப்படி இல்லைல்ல, அதான்.
ஸோ what, யார் என்ன நினைச்சா நமக்கு என்ன வைஷு? இது ஒர்க் பண்ற பிளேஸ், அவ்வளோதான். இங்க எல்லாரும் இப்படி இருக்கிறது நார்மல். இதெல்லாம் யாரும் அவ்வளோ சீக்கிரம் தப்பா நினைக்க மாட்டாங்க. நீ அதை பத்திலாம் எதுவும் யோசிக்காத. நாம ரெண்டு பேரும் முன்ன பின்ன தெரியாதவங்களா இருந்தா பரவாயில்ல, நம்மள நல்லாவே தெரியும். சொல்ல போனா நம்ம ரெண்டு பேரும் ரிலேஷன்ஸ். அப்படி இருக்கப்போ பேசுறதுல எந்த தப்பும் இல்லை.
ம் என்னன்னு தெரியல கவின், ஆனால் நேத்திருந்து எனக்கு நீங்கள் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தெரியுறீங்க. என்கிட்ட பேசுகிறது எல்லாத்தையுமே நான் ரசிக்கிறேன். அதுக்கு முன்னாடி அந்த மாதிரி இருந்ததில்ல. ஆனால் ஏன்னு தெரியல, சடனாக இந்த சேஞ்ச் எனக்குள்ள ஏன் வந்ததுன்னு தெரியல. இன்னைக்கு இந்த ட்ரெஸ்ஸில் எவ்வளோ அழகாக இருக்கீங்க தெரியுமா? நீங்கள் என்கிட்ட சொல்கிறப்ப எனக்கு சொல்லணும்னு தான் தோணுச்சு. இருந்தாலும் அட்வான்டேஜ் எடுத்துக்கிற மாதிரி தோணும், அதான்.
என்ன ஏதோ திங்க் பண்ணிட்டே இருக்க போல?
ஒன்றும் இல்லை.
இல்லையே, இந்த வைஷு கிட்ட ஏதோ டிஃப்ரென்ஸ் இருக்கே. நேத்து வரையும் லப லபன்னு வாய் பேசிட்டு இருந்த பொண்ணு இன்னைக்கு நான் பத்து வார்த்தை பேசினா ஒரு வார்த்தை தான் பேசுறா. அதே எனக்கு ஷாக்கா தான் இருக்குமா. ம், என்னாச்சு மேடம்?
தெரியல கவின், அன்னைக்கு நீங்கள் என்னை தொட்டதுலேருந்தே எனக்கு என்னன்னு தெரியல, உங்ககிட்ட நார்மலாக பேச முடியல, ஏதோ ஒரு மாதிரி இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் எப்பயும் போல தான் இருக்கேன். உங்களுக்கு தான் டிஃப்ரென்ஸாக தெரியுது போல.
அப்படியா? அப்படின்னா ஓகே தான்.
அறவே இல்லை உறக்கம், அதற்கும் இல்லை இரக்கம். இமைகள் ஒன்றாக எப்போதும் சேராமல் இடையில் நின்றாயே, இது நியாயமா?